இது IN4NET-இன் சமூக பார்வை.
கண்டிக்கக்கூடிய அம்மா கிட்ட அழுதுகிட்டே சேட்டை பண்றது தப்பு தான், ஆனா அடிக்கக்கூடாது, வாயால குணமா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கமா சொல்லியிருந்தாங்க ஒரு சிறுமி. அந்த வீடியோவை பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாது. யூடியூப், ஃபேஸ்புக், டிவி உட்பட எல்லாத்துலயும் அந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆயிருந்தது. அந்த சிறுமி திருப்பூரை சேர்ந்தவங்க. அந்த குழந்தையினுடைய பேச்சு திறமையை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுட்டு வியந்துட்டு அப்படியே அதை கடந்து போயிட முடியாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பயத்தை நிறுவன ரீதியா கற்றுக் கொடுக்கக்கூடிய இன்றைய பள்ளிக்கூடங்கள் குடும்ப சூழல் இடையே தாயின் மிரட்டலுக்கும் அஞ்சாம தன்னுடைய கருத்தை தீர்க்கமா சொல்லக்கூடிய அந்த குழந்தையின் பின்னணிய கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கணும். முதல்ல அந்த குழந்தை மாண்டிசோரி கல்வி முறையில படிக்கக்கூடிய குழந்தை. பொதுவாகவே மாண்டிசோரி ஸ்கூல்ஸ்ல குழந்தைகள் வகுப்புல கற்றுக்கொள்வதை வகுப்புக்கு வெளியேயும் பயன்படுத்துவாங்க. மாண்டிசோரி வகுப்புகள்ல ஆசிரியர் குழந்தைகளை அடிக்க மாட்டாங்க, உரத்த குரல்ல கண்டிக்கவும் மாட்டாங்க. அருகில வந்து மெதுவா மென்குரல்ல குழந்தைகளுக்கு கேட்கும்படி திருத்தம் சொல்வாங்களே தவிர பொது இடங்கள்லயோ பொதுவா எல்லாருக்கும் முன்னாடியுமோ அவமதிக்க மாட்டாங்க. இந்த கல்வி முறையில எத்தனையோ உன்னதங்கள்ல இதுவும் ஒன்றுதான் அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். வகுப்புல இப்படி மதிப்புடன் நடத்தப்படுறதாலதான் வீட்லயும் அதையே எதிர்பார்க்கறாங்க அந்த சிறுமி. அதைத்தான் அவங்க தெளிவா எடுத்தும் சொல்லியிருக்கிறாங்க. மாண்டிசோரி ஆசிரியர்கள் குழந்தைகளை இப்படித்தான் நடத்தணுமா அப்படின்னு கேட்டா அந்த கல்வி முறையை வடிவமைத்த Maria Montessori குழந்தைகளின் உளவியலை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டவங்க. அவங்க திரும்ப திரும்ப சொன்னதெல்லாம் குழந்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க அப்படிங்கிறது தான். குழந்தைகள் கிட்ட அன்பா இருக்க மட்டுமே தெரிந்த நமக்கு மதிப்பளிக்க தெரியறது இல்ல. அதிகாரம் செலுத்த நினைக்கக்கூடிய அந்த பெரியவங்களாலான சமூகத்துலதான் நாம இருக்கிறோம். அதிகாரத்தின் மீது நமக்கு இருக்கும் மோகம்தான் எங்கேயும் நிலவுது. அத்தனை ஏற்றத்தாழ்வுகளுக்கும் அஸ்திவாரமே இதுதான். இந்திய சமூக பின்னணியில மாண்டிசோரி கல்வி முறை நமக்கு மிக பொருத்தமான ஒண்ணு, தேவையான ஒண்ணு கூட. ஆனா அது பரவலாக்கப்படல. முக்கியமான காரணம் நம்முடைய மனோபாவம். அதிகாரம் செலுத்துவதற்கான கருவியாகவே கல்வியை மனதுல இருத்தி வச்சிருக்கக்கூடிய இந்திய மனோபாவம். இந்த கல்வி முறை அந்நியமாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, ஒரு குழந்தை அடமாக பிடிவாதமாக ஒழுங்கற்று வளருது அப்படின்னா அதனுடைய உணர்வை நாம காயப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. குழந்தைகளினுடைய உணர்வுக்கு மதிப்பு தந்து மென்குரல்ல சொல்ல வேண்டியதை சொல்லி பாருங்க, அவங்க கண்டிப்பா ஏத்துக்குவாங்க, பின்பற்றுவாங்க அப்படின்றாரு Maria Montessori. இததான் மாண்டிசோரி பள்ளிகள்ல பின்பற்றவும் செய்யறாங்க. அதனுடைய வெளிப்பாடத்தான் நாம இந்த குழந்தை வாயிலா பார்த்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த குழந்தை அதை நல்லா உள்வாங்கியிருக்கிறா அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.